ஹாய் மக்களே, சென்னையிலேருந்து நான் உங்கள் வித்யா. நம்மளோட சேனலில் 5 ருபீஸ்க்கு 5 classes கொடுக்க போகிறோம். அதுக்கான சிலபஸை இன்றைக்கி ரிவீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. வாங்க என்னன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா பிரேஸ்லெட் மேக்கிங் நம்ம சொல்லி கொடுக்க போறோம். இதுல மொத்தம் பாத்தீங்கன்னா 11 கிளாஸ் நம்ம கவர் பண்றோம். ஸோ ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்துட்டு நீங்க ஃபுல் மெட்டீரியல் நாலேஜ் கத்துப்பீங்க. அண்ட் செகண்ட் கிளாஸ்ல வந்துட்டு பர்ஃபெக்டா நீங்க எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படின்றத கத்துப்பீங்க. அண்ட் தேர்ட் கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படி மெஷர்மெண்ட் எடுத்து ஒரு பர்ஃபெக்டான பிரேஸ்லெட் எப்படி மேக் பண்றது அப்படின்றத கத்துப்பீங்க. அண்ட் ஃபோர்த் கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரேஸ்லெட் அது கூடவே ஹேங்கிங் எப்படி யூஸ் பண்றது அப்படின்றத கத்துப்பீங்க. அண்ட் ஃபிஃப்த் கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுல இருந்து உங்களுக்கு கொஞ்சம் அட்வான்ஸ்டு கிளாஸா வரும். அதாவது ஜிக்ஸாக் டைப்ல எப்படி நம்ம பிரேஸ்லெட் மேக் பண்ணலாம் அப்படின்னு பண்ணி 3 லேயர்ல வித் நாட்டோட எப்படி நம்ம பிரேஸ்லெட் மேக் பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிறிஸ்டல் பீடு வச்சு டெய்ஸி டைப்ல பிரேஸ்லெட் எப்படி மேக் பண்றது அப்படின்றத கத்துப்பீங்க. அண்ட் ரெண்டு டைப்ல இருக்கிறோம் உங்களுக்கு நைலான் த்ரெட், அதாவது கலர் டைப்ல வரும் அண்ட் ஒயிட் டைப்ல வரும். இது ரெண்டுத்துலயுமே எப்படி பிரேஸ்லெட் மேக் பண்றது அப்படின்றத நீங்க கத்துப்பீங்க. Jump ring with bead use பண்ணி எப்படி பிரேஸ்லெட் மேக் பண்ணணும் அப்படின்றதையும், வெறும் ஐபினும் பீடும் யூஸ் பண்ணி ஒரு ஃபுல் ட்ராக்கான ஒரு பிரேஸ்லெட் எப்படி மேக் பண்ணணும் அப்படின்றத கத்துப்பீங்க. டோட்டலா பாத்தீங்கன்னா 11 கிளாஸ் நம்ம இதுல கவர் பண்ண போறோம். வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜுவல்லரி மேக்கிங் இதுல டோட்டலா நம்ம 8 கிளாஸஸ் வந்து கவர் பண்ண போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீடியம் சைஸ்ல பென்டென்ட் வச்சு எப்படி நெக் செட் மேக் பண்றது. அண்ட் செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்விசிபிள் நெக் செட் வித் மெஷர்மெண்டோட எப்படி மேக் பண்றது. அண்ட் தேர்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்விசிபிள் பென்டென்ட் வந்து யூஸ் பண்ணி சோக்கர் செட் வந்து எப்படி மேக் பண்றது அப்படின்றத நம்ம பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா OHP sheets வந்து யூஸ் பண்ணி நம்ம எப்படி ஓனா பென்டென்ட் வந்து ரெடி பண்ணி அதை வச்சு எப்படி பிரேஸ்லெட் நம்மளால மேக் பண்ண முடியும் அப்படின்றத பார்ப்போம். பீட்ஸ் வச்சு அதுல எப்படி ஹேங்கிங் கொடுத்து நெக் செட் மேக் பண்றது அப்படின்றத பார்க்க போறோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டபுள் லேயர்ல பேம்பு பீட்ஸ் யூஸ் பண்ணி எப்படி நெக் செட் மேக் பண்றோம் அப்படின்றத பார்க்க போறோம். தென் வந்து பாத்தீங்க அப்படின்னா மல்டி லேயர்ல எப்படி நம்ம நெக் செட் மேக் பண்றது. அண்ட் லாஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்க அப்படின்னா OHP ஷீட்ல நம்ம வந்துட்டு லோட்டஸ் பென்டென்ட் மேக் பண்ணி அதை வச்சு எப்படி நெக் செட் வந்து மேக் பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம இந்த கிளாஸ்ல பார்க்க போறோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம தேர்டா கொடுக்க போற கிளாஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெசின் ஆர்ட். இந்த ரெசின் ஆர்ட்டை நம்ம என்னென்ன டாபிக்ஸ் கவர் பண்ண போறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் மெட்டீரியல் நாலேஜ் நம்ம என்னென்ன எது எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்றத நீங்க கத்துப்பீங்க. அண்ட் செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சேஃப்டி மெஷர்மெண்ட்ஸ் என்னென்ன நம்ம பண்ணணும் அப்படின்றத கத்துப்பீங்க. அண்ட் தேர்ட் வந்து பாத்தீங்கன்னா மெஷர்மெண்ட் நம்ம கரெக்டா எப்படி எடுக்கணும் அண்ட் அதை எப்படி ப்ராப்பரா மிக்ஸ் பண்ணணும் அப்படின்றதையும் கத்துப்பீங்க. And fourth one key chain. And fifth one வந்து பாத்தீங்கன்னா அல்பபெட் நேம்ல எப்படி கீ செயின் மேக் பண்றது, அதுல வந்து ஸ்டிக்கர் வச்சு எப்படி பேஸ்ட் பண்றது, வித்தவுட் ஸ்டிக்கர் எப்படி பேஸ்ட் பண்றது அப்படின்றத கத்துப்பீங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சி தீம்ல நம்ம எப்படி மேக் பண்ணலாம், போட்டோஸ், அதுக்கப்புறம் things, baby things, other things எல்லாம் வச்சு எப்படி ப்ரிசர்வேஷன் பண்றது, இந்த மாதிரி எல்லாமே நீங்க கத்துப்பீங்க. அண்ட் லாஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா ஜுவல்லரி மேக்கிங். இந்த டாபிக்ஸ் எல்லாமே நம்ம வந்து ரெசின் ஆர்ட்ல கவர் பண்றோம். நம்மளோட ஃபோர்த் கிளாஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா மெஹந்தி. இந்த மெஹந்தி கிளாஸ்ல நம்ம என்னென்ன கவர் பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெஹந்தி நம்ம மேக் பண்றதுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் வந்து வேணும், அண்ட் உங்களுக்கு மிக்ஸாலஜி கிளாஸ் கொடுக்க போறோம். எப்படி கோன் வந்துட்டு ஃபில் பண்ணணும், அதுக்கப்புறம் எப்படி நம்ம வந்து செக்யூர் பண்ணணும் அப்படின்றத நீங்க கத்துப்பீங்க. ரோல் பண்றதுல இருந்து செக்யூர் பண்ற வரைக்கும் நம்ம வந்து சொல்லி கொடுப்போம். அண்ட் நெக்ஸ்ட் பிராக்டிஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பேசிக் எலமெண்ட்ஸ்ல இருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்றோம். அண்ட் பேசிக் எலமெண்ட்ஸ்ல இருந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்டர்ஸ், ஃபில்லிங்ஸ் இந்த மாதிரி டைப்ஸ் எல்லாமே கொடுக்க போறோம். பாத்தீங்கன்னா மண்டேலா ஆர்ட் வந்து நம்ம எப்படி இந்த மெஹந்தியில பண்றது அப்படின்றத கத்துப்பீங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு பிரைடலுக்கு யூஸ் பண்ற பீகாக்ஸ், எலிஃபண்ட் இதெல்லாம் வந்து கத்துப்பீங்க. அண்ட் பேபி ஷவர், என்கேஜ்மெண்ட் தீமுக்கு என்ன மாதிரியான திங்ஸ் வச்சு நம்ம மெஹந்தி போடணும் அப்படின்றதையும் கத்துப்பீங்க. அண்ட் லாஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரூம் அண்ட் பிரைடோட சைட் ஃபேஸ் வியூ நம்ம வந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்றத கத்துப்பீங்க. எதுக்காக இந்த சைட் ஃபேஸ் மட்டும் கொடுத்துருக்கோம்னு பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா பிரைடல் ஒர்க்லுமே நீங்க சைட் ஃபேஸ் தான் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அந்த ரீசனுக்காக அதையும் நான் உங்களுக்கு இதுல ஆட் பண்ணியிருப்பேன். கிளாஸ் நம்ம என்ன சொல்லி கொடுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குந்தன் ஒர்க் தான் சொல்லி கொடுக்க போறோம். இந்த குந்தன் ஒர்க்ஸ்ல நீங்க குந்தன்ஸ் வந்து யூஸ் பண்ணி ஓஹெச்பி ஷீட்ல எப்படி பெண்டன்ஸ் வந்து மேக் பண்ணணும், எப்படி இன்விசிபிள் பெண்டன்ஸ் வந்து மேக் பண்ணணும் அப்படின்றத கத்துப்பீங்க. அண்ட் லாஸ்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்ரெட் ஜுவல்லரி நீங்க எப்படி மேக் பண்ணணும், அதுக்கான பேசிக் மெட்டீரியல் நாலேஜ் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போறோம். ப்ராப்பரா ஒரு பிரைடல் செட்டுக்கு நம்ம எப்படி வந்துட்டு த்ரெட் பேங்கிள்ஸ் வந்து வச்சு மேக் பண்ண போறோம் குந்தன் ஒர்க்ல அப்படின்றத கத்துப்பீங்க. அண்ட் லாஸ்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹேர் பேண்ட்ஸ், ஹேர் கிளிப்ஸ் இது எல்லாமே நீங்க வந்து கத்துப்பீங்க. ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா 3D work, இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கிற அந்த 3D ஒர்க்ல உங்களுக்கு பேங்கிளுக்கும் சென்டர் கிளிப்புக்கும் எப்படி நம்ம வந்து கொடுத்து மேக் பண்ணலாம் அப்படின்றதையும் ஃபைனலா கொடுக்க போறோம். ஸோ சிலபஸ் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ நான் உங்களுக்கு கவர் பண்ணிருக்கேன். வேற ஏதாச்சும் டவுட் இருக்கு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பாக்கலாம். Thank you so much.